கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடி இந்த விடுதலை நேர நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்ப இருக்கிறீங்க என்று நான் விரும்புகிறேன். உங்களுடைய குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களா? உங்கள் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கடந்த நாட்களில் அநேக என் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டீங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்லி அநேகர் நீங்கள் சாட்சி சொன்னீங்க. என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாய் காணப்பட்டது. இன்னும் எனக்குள்ள ஒரு உற்சாகம், இன்னும் ஆண்டவர் அநேகரை சந்திக்க வேணும். இந்த நிகழ்ச்சி மூலமாக அநேகரை கர்த்தர் சந்திக்கணும். நீங்கள் தெரிஞ்சவங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்க நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்பட்டது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஏன் என்னுடைய ஜெபத்துக்கு இன்னும் பதில் கிடைக்கல? நான் இயேசுவைத்தானே நான் சார்ந்து இருக்கிறேன், நான் இயேசுவைத்தானே நம்பி இருக்கிறேன். அவர் என்னுடைய ஜெபத்தை கேட்பாரா? எனக்கு அவர் பதில் தருவாரா? என் விண்ணப்பத்தை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்று கவலையோடு இருக்கிறீங்களா? உங்கள் ஜெபத்தை தானே அவர் கேட்க போகிறார். நீங்கள் உண்மையாக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய ஜெபத்தில் ஆண்டவர் உங்களை அற்புதம் செய்வார். நீங்கள் தைரியமாக இருங்க. என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா? உங்கள் ஜெபத்தை கேட்பதற்காகத்தான் இயேசு வந்திருக்கிறார். நீங்கள் கடைசி நேரத்தை ஜெபம் பண்ணும் உங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கட்டாயம் பதில் தருவார். அதுக்கு சந்தேகமே கிடையாது. நீங்கள் நூற்றுக்கு நூறு நீங்கள் இயேசுவை நம்பணும். அவர் அற்புதத்தை செய்ய எதிர்பார்த்து நீங்கள் ஜெபிக்கணும். சரிங்களா? அப்போ இந்த நாளில் ஆண்டவர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தையே நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கும்போது தேவன் இந்த அருமையான வார்த்தையை நினைவு கூர்ந்தார். சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வார். பாருங்க, கர்த்தர் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வார். நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பதற்கு ஒரு ஆண்டவர் உண்டு. நம்முடைய ஜெபத்தை அவர்தான் ஏற்றுக்கொள்வார். நம்ம சந்தேகப்பட்டு இருக்கும்போது நம்முடைய ஜெபங்களுக்கு ஜெபத்தை கேட்க முடியாது. என்னுடைய ஜெபத்தை என் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார்னு ஒரு ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். என் ஜெபத்தை கட்டாயம் அவர் கேட்பார்னு ஒரு நம்பிக்கை வரணும். பாருங்க, தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வார். அவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என்னை அவர் என் ஜெபத்தை அவர் ஒருபோதும் தள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, என் பெருமூச்சினால் நான் இளைத்து போனேன், இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீர்னால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டளை நனைக்கிறேன். அவன் சொல்றான், என் பெருமூச்சு, என் பெருமூச்சினால் நான் இளைத்து போனேன். பெருமூச்சின் ஜெபம். அவன் சொல்றான், நான் இளைத்து போனேன். ஒரு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, அவன் இளைத்து போயிருக்கிறான். எனக்கு ஏன் இன்னும் பதில் கிடைக்கல? நான் ராம் முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கை நான் நனைக்கிறேன், என் கட்டிலை நனைக்கிறேன். சிலவங்களை கேட்டீங்கன்னா, யா ராம் முழுவதும் தூக்கம் இல்லை, கண்ணீர் மாத்திரம்தான் வருகிறது. என்னுடைய தலையாணை நனைக்கப்படுகிற நனைக்கிறது, என் படுக்கை நனைக்கிறது, என் பெருமூச்சு. ஒரு நல்ல காரியம் நடந்துடாதா? ஒரு ஆசீர்வாதம் நடந்துடாதா? நான் பெருமூச்சினால் நான் கண்ணீர் வடிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, ஒரு அழகான ஒரு குடும்பத்தார் என்னை சந்தித்தார்கள். ரொம்ப ஆச்சரியமான எனக்கு இருந்தது. அது நம்ம டிவி நிகழ்ச்சியை பார்த்து தான் அவங்க என்னை ஃபோன் மூலமாக என்னை சந்தித்தார்கள், தொடர்பு கொண்டார்கள். அப்போ அந்த அம்மா எத்தனையோ ஆண்டு காலம் கண்ணீர், வேதனை, பெருமூச்சு, துக்கம், துயரம். அவங்க ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த வீட்டு வேலை முடிய மாட்டேங்குது. எல்லா நகையும் அடை வச்சிட்டாங்க.
ஒரு துக்கம், எல்லாவற்றையும் நம்ம செலவழித்துட்டோம், இன்னும் வீட்டு வேலை முடியலையே. ஒரு பெருமிச்சோடு ஒரு ஜெபம், இளைத்து போன ஒரு அனுபவம். சார் அப்படியேன்ட்டு அவங்க இழைச்சிட்டாங்க, இனி வேண்டாம், சோர்ந்து போயிட்டாங்க. அவங்க ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா பேர் கிரேசி. ஹோட்டலில் கிடைக்கிற அந்த வியாபாரத்தை வைத்து தான் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவங்களோட பெருமூச்சு ஜெபம் அவங்க எல்லாவற்றையும் இளைத்து நிற்கிறதை அவங்க சொன்ன காரியம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நம்ம டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும்போது அந்த கடைசி ஜெப வேலையில் அவங்க, ஆண்டவரே இந்த ஊழியக்காரர் கர்த்தர் அற்புதம் செய்வார், இதெல்லாம் செய்வார் என்று சொல்கிறாங்களே, நீர் என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரா? நான் எல்லாவற்றையும் இளைத்து போய் நான் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சாங்களாம். தேவனுடைய வல்லமை அவங்க வீட்டில் இறங்க ஆரம்பித்தது. அந்த தாயாருக்குள்ள இருந்த பிசாசுடைய வல்லமை அழிக்கப்பட்டது. சத்தம் போட ஆரம்பித்தாங்களாம், அலக்களித்தது. அவங்களுடைய ஜெபம் வீண் போகவில்லை. அந்த பிசாசுடைய கிரியை அழிக்கப்பட்டது. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது சொன்னாங்க, ஐயா என் சரீரம் இப்பொழுது ஒரு பெரிய ஒரு எல்லாவற்றையும் ஒரு பாரத்தை நான் சுமந்தது போல இருந்தது. இப்போ என்னுடைய இருதயம், என் சரீரம், என் ஆத்துமாக்குள்ள ஒரு இளைப்பாறுதல், ஒரு சந்தோஷத்தை நான் பார்க்கிறேன் ஐயா அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. மறுபடி நான் அவங்களுக்கு ஃபோனில் ஜெபம் பண்ணுறேன். ஆண்டோடைய பரிபூர்ண ஒரு விடுதலையை அவங்க பெற்றுக்கொண்டு அவங்க சொன்னாங்க, என் சரீரம் இப்போ ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது, நல்ல சுகத்தோடு இருக்கிறையா அப்படின்னு சொன்னாங்க. ஆம் பிரியமானவர்களே, சில சமயங்கள் நம்முடைய ஜெபத்துக்கு தாமதமானாலும் அது ஒரு பெரிய அசைவை கொண்டு வரும். உங்களுடைய பெருமூச்சு ஜெபத்துக்கு, உங்களுடைய பெருமூச்சினுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். அவர்தான் கொடுக்க முடியும். இந்த உலகத்துல எந்த மனிதனும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியாது. இயேசு என்ற நாமம் தான் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். பயப்படாதங்க. அதே சங்கீதம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் நீர் இறங்காமல் இருப்பீர். வியாகுலம். சில சமயம் ஆத்துமாக்குள்ள ஒரு வியாகுலம் வரும் பாருங்க.
அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை நிற்கிறோம், வியாகுலம். என் ஆத்துமாக்குள்ள ஒரு சமாதானம் இல்லையே, ஒரு சந்தோஷம் இல்லையே, என் வீட்டுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இல்லையே, என் வீட்டில் எப்பொழுது பார்த்தாலும் எப்பொழுது என் வீட்டில் ஒரு வியாகுலம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் குடும்ப சமாதானம் இல்லை. ஒரு துயரத்தை நாங்கள் பார்க்கிறோம், ஒரு வியாகுலம். நான் வியாகுலப்பட்டு வியாகுலப்பட்டு உடம்பே பலவீனப்பட்டது என்று சொல்வார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களே, எதை குறித்து நீங்க கவலைப்படாதுங்க, வியாகுலப்படாதங்க. கவலைப்படுவதனால ஒரு மனிதன் தன் சரீரத்துல ஒரு இஞ்சி கூட கூட்ட முடியாது, ஒரு இஞ்சி கூட கூட்ட முடியாதுங்க. நீங்க கவலைப்படுறதுனால உங்க வியாதி தான் வரும், வியாகுலப்படுறதுனால துக்கம் தான் வரும். அப்ப இயேசு சொல்லுகிறார், நீ துக்கப்படாத, நீ வியாகுலப்படாத, உன் வியாகுலத்தை என்னிடத்தில் இறக்கி வை, உன் பிரச்சனை என்னிடத்துல சொல்லு. உனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, என்னென்ன போராட்டங்கள் இருக்கிறது, உங்க வாழ்க்கையில என்னென்ன என்னென்ன காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, நீங்க தைரியமா இயேசுட்ட சொல்லுங்கங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட சொன்னாதான் அதை ஆண்டு ஏற்றுக்கொள்வார். நீங்க வீட்டுல சும்மா இருந்துட்டு எனக்கு கஷ்டமா இருக்குது, எனக்கு கண்ணீரா இருக்குது, எனக்கு வியாகுலமா இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. உங்க வியாகுலம், உங்கள் துயரம், உங்கள் கண்ணீர், இவ்வளவு பிரச்சனையோடு இருக்கிற ஆண்டவரே இதை மாற்றுங்கன்னு சொல்லும்போது கர்த்தர் மாற்றுவார். சில வருடங்களுக்கு முன்பு ஒரு தாயார் ஜெபிக்க வந்திருந்தாங்க. ரொம்ப துக்கத்தோடு வியாகுலத்தோடு வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுடைய கழுத்தில் ஒரு கட்டி இருந்தது. அதை நான் பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, இந்த கட்டி இருக்குது, இந்த கட்டினால் ரொம்ப வியாகுலத்தோடு இருக்கிற ஐயா, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு அதிகமாக ஜெபம் பண்ணலை. இன்று இரவு இயேசு உன் கட்டியை மறைய பண்ணுவார், நீங்கள் தைரியமாக போங்க, நான் ஜெபிக்கிறேன். அந்த எண்ணெயை பூசி ஜெபம் பண்ணி விட்டோம், அவ்வளோதான். அவங்க காலைல எழுந்திரிச்சு அந்த கட்டியை பார்த்துருக்காங்க, கட்டி இல்லை. அவங்களுக்குள்ள இருந்த சந்தோஷம், அவங்க ஆத்துமாக்குள்ள இருந்த சந்தோஷம் பயங்கரமான ஒரு சந்தோஷம். நான் மறுபடியும் அவங்க ஊருக்கு போகும்போது அவங்கள பா அவங்க தான் என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, பாஸ்டர் எனக்கு ஞாபகம் இருக்குதா? எனக்கு ஞாபகம் இல்லைம்மான்னு சொல்லும்போது, இந்த கட்டிக்காண்டி ஜெபம் பண்ணீங்களா? ஆமாம் ஞாபகம் இருக்குது. அந்த கட்டி மறைஞ்சிட்டு.
அப்போ அந்த வியாகுலம், அந்த கண்ணீர், அந்த பிரச்சனை முற்றிலும் அது நீங்கிட்டு. அதுதாங்க உண்மை. என்ன அவங்க இருக்கிறாங்க, எங்கள் பக்கத்து கிராமத்தில் இருக்கிறாங்க. ஏன் ஆண்டு அநேக சாட்சியில் வைக்கிறாருன்னா, அநேக காரியம் கர்த்தர் ஏன் செய்கிறாருன்னா, உங்களுக்கும் செய்வார். நீங்கள் வியாகுலப்பட்டிருக்கிறீங்களா? பிள்ளைகளுக்கு அடுத்த படிப்பு காரியம் என்ன நடக்க தெரியலன்னு சொல்லி நினச்சி கொண்டிருக்கிறீங்களா? சீட்டு கிடைக்கல, என் மக விரும்புகிற காரியத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, என் பிள்ளைகள் வெளிநாட்டு போகணும்னு ஆசைப்படுகிறது, அதில் ஒரு சமாதானம் இல்லை, என் கணவனுக்கு நல்ல வேலை இல்லை, ஒரு துயரத்தோடு ஒரு துக்கத்தோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உன் வியாகுலத்தை மாற்றுவார், உன் கண்ணீரை துடைப்பார். நிச்சயமாக துடைப்பாருங்க. உன் கண்ணீரை நிச்சயமாக இயேசு துடைப்பார். என்னை துடைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன் வியாகுலத்தெல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். அவருடைய பாருங்க, அந்த ஆத்தம் மிகவும் வியாகுலப்பட்டது, மிகவும். அந்த ஆத்தமோல் இளைப்பாறுது இல்லை, சமாதானம் இல்லை. அதே சங்கீதம் ஆறு ரெண்டு சொல்கிறது, நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். பாருங்க, நான் என் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், நான் இயேசுவிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ஜெபத்தை கேட்டு, என் விண்ணப்பத்தை கேட்டு என் கண்ணீரை துடைப்பார், எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், என்னை உயர்த்துவார், நான் அலைந்து திரிவது இல்லை, என் வேண்டு சத்தை கேட்டருளுவார். நான் ஜெபிக்கிற சத்தத்தை என் ஆண்டவர் கேட்டருளுவார். அதுதான் உங்களுடைய ஜெபத்துக்கு ஒரு பதில். அதுதான் ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். என் ஜெபத்தை ஆண்டவர் கட்டாயம் கேட்பார். சிலவங்க சொல்லுவாங்க, பிரதர் நாங்கள் ஜெபித்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் முடிஞ்ச உடனே என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, நடக்குமா நடக்காதா, கர்த்தர் ஜெபத்தை கேட்டாலும் கேட்கலையா? அதுக்கு முன்னாடி சொல்லிருப்போம், என் ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என் கண்ணீரை துடைத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்ததுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு எந்திரிச்சிருவோம். ஆனால் ஒரு ஒரு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை, இது நடக்குமா இது நடக்காதா, அந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலை போகும்போது நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வராது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கிறது. நல்ல வைராக்கியமாக ஜெபம் பண்ணுவாங்க, சோர்ந்து போயிடுவாங்க.
ஏன் அந்த சோர்வு வருதுன்னா, பிசாசு சத்துருவானவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க விடாதபடிக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வருவான், ஒரு போராட்டத்தை கொண்டு வருவான், ஒரு நிந்தனை கொண்டு வருவான், ஒரு அவமானத்தை கொண்டு வருவான். பைபிள் சொல்லப்பட்டிருக்குது, நீர் என்னை கொன்று போட்டால் ஒழிய உம்மிட்டு விலக மாட்டேன். எனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீர் தான் எனக்கு அற்புதம் செய்யணும். எவ்வளவு நிந்தைகள் வந்தாலும் எனக்கு கர்த்தர் தான் அற்புதம் செய்யணும். அந்த ஆணித்தரமான அந்த ஜெபத்து மேலே எந்த மனிதன் நம்பிக்கை வைக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற இருள்கள் கட்டாயம் மறையும். அந்த ஜெபத்துக்கு பதில் வரும். ஆம் பிரியமானவர்களே, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பட்டணத்தில் ஊழியத்தை முடித்துட்டு வரும்போது ரொம்ப ஒரு கஷ்டத்தோடு ஒரு சோர்வோடு உட்கார்ந்திருந்தேன். ஏனென்றால் ஆரம்ப கால ஊழியம், எனக்கு அப்போல்லாம் பேச தெரியாது, அப்போல்லாம் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. ஆனால் ஊழியத்துக்கு போவேன். நீங்கள் பேசுங்க ஆண்டவரே, என் ஜெபத்துக்கு பதில் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவேன். ஆனால் நான் ஒரே ஒரு சொல்லுவேன், ஆண்டவரே நீங்கள் என் கூட இருக்கிறதுக்கு ஒரு அடையாளம் எனக்கு தேவை. ஆனால் அடிக்கடி என்ன சொல்ல ஒரு காரியம், நீ போ, உனக்கு முன்பாக நான் போவேன் அப்படிம்பார். அப்போ நீ எனக்கு முன்பாக போயிட்டீங்கன்னா ஒரு அடையாளத்தை காமிக்கணும் ஆண்டவரே. இப்பவும் அந்த அடையாளத்தை கர்த்தர் காமிப்பார். ஒன்று, அந்த ஊழியத்தை நடத்துகிறவங்க அந்த பாட்டு மூலமாக அந்த வார்த்தையை வெளிப்படுத்துவாங்க. இல்லைன்னா அந்த வசனம், அவங்க பாட்டை நடத்திருக்கும்போது ஒரு வசனம் சொல்லுவாங்கள்ல, அந்த வசனத்து மூலமாக கர்த்தர் பேசுவார். இல்லைன்னா சில சில பிரசங்கம் பண்ண எந்திரிச்சு நிற்கும் போதே சில அறிகுறி அங்கே உண்டாகும். வியா பிசாசுடைய கிரியை வெளிவருவதை பார்க்க முடியும். அப்படி தான் கர்த்தர் சில சமயத்தை நடத்துவார். நான் உறுதியாக பிடிச்சுக்கொள்வேன், நீங்கள் வந்துட்டீங்கல்ல, நீங்கள் செய்யுங்க. அதுக்கு பிறகு கர்த்தருடைய வார்த்தை வரும், சராளமாக வரும். கர்த்தர் என்ன பேசுகிறாரே அந்த வார்த்தை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரியும் கர்த்தர் இன்னைக்கு உலாவி கொண்டிருக்கிறார், இன்னைக்கு அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார், அவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார், இதில் விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவர் செய்கிற மகத்துவமான காரியத்தை என் கண்கள் முன்பாக நான் பார்த்துருக்கிறேங்க. எத்தனை அற்புதங்கள், எத்தனை ஆச்சரியமான காரியம் கர்த்தர் செய்திருக்கிறார். அது ஆச்சரியமாக இருக்கும், என்னால் நம்பவே முடியாது.
என்னையால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னை கொண்டு கர்த்தர் செய்கிறீங்களா, என்னை கொண்டு கர்த்தர் பேசுகிறீங்களா? ஆச்சரியமாக நான் பார்ப்பேன், ஆச்சரியமாக நான் அதை ஏற்றுக்கொள்வேன். சில சமயம் வீட்டில் வந்து ஆண்டு சமயம் கேட்பேன், ஆண்டவரே, இந்த அற்பமான அந்த மனிதனை நீங்கள் பயன்படுத்துகிறீங்களே, இந்த அற்பமான மனிதனை இவ்வளோக்குள்ளே நீங்கள் வைத்திருக்கிறீங்களே, என் தெய்வ சமூகத்தில் நான் ஒரு நாளும் நான் என்னை குறித்து மேன்மை பாராட்டினதே கிடையாது. அவரை தான் நான் புகழ்வேன். அதனால தான் இன்றைய வரைக்கும் சில காரியத்தை தாங்கி கொண்டு ஊழியத்தை நடத்துவதற்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீது, நான் எப்பக்கமும் நான் நெருக்கப்பட்டேன், நான் ஒடுங்கி போகலை. உன் நெருக்கம் வரும், ஒடுக்கங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். அதில் தான் நீ சாதிக்கணும். அதில் தான் உன்னுடைய சாட்சி விளங்கும். அப்போ அதில் தான் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உருவாக்கப்படும். அதில் தான் உங்களுடைய ஆசீர்வாதத்தின் மேன்மை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அநேகருடைய வாழ்க்கையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நீங்கள் முழுமையாக இயேசுவை நம்ப வேண்டும், முழுமையாக அவரை ஆராதிக்க வேண்டும். அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்குங்க, வச்சிருங்க. அவர் மேலே நம்பிக்கை நீங்கள் வச்சிட்டீங்கன்னா அவர் உங்களோட விலகவே மாட்டார். என் என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதல் சத்தத்தை கேட்டருளும். உங்கள் சத்தம் இன்னைக்கு ஆண்ட பரலோகம் கேட்கும். உங்கள் சத்தத்தை ஆண்டவர் கேட்க வைப்பார். இன்னைக்கு பரலோகம் உங்கள் சத்தத்தை அங்கீகரிக்கும். இன்னைக்கு பரலோகம் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும். அல்லேலூயா. என் ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். என் ராஜாவே, என் இயேசுவே. அந்த ராஜா நம்ம ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அழகா தாவீது சொன்னார், என் ஜெபத்தை கேட்கிறவரே, என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவரே. இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கணும்னா ஜெபந்தான். நீங்கள் ஜெபம் பண்ணாதபடி நீங்கள் எதுவுமே ஜெயிக்க முடியாதுங்க. ஆண்டவர் பல முறை நம்மளை பேசி கொண்டிருக்கிறார். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒரு காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள தேடி ஜெபம் பண்ணணும். ஒரு காரியத்தில் அற்புதம் நடக்கும் தேடி ஜெபம் பண்ணணும். அதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியம். அதான் தேவன் விரும்புகிற ஒரு வார்த்தை. நீங்கள் அவர் பிரியமாக நல்ல பைபிளை வாசித்து நல்ல ஜெபம் பண்ணி அவர் ரத்தத்துக்குள்ளே வந்துட்டீங்கனாலே உங்களை எந்த சத்துரு தொட முடியாது.
எந்த பிசாசும் தொட முடியாதுங்க. எந்த சபிக்கப்பட்ட ஆவி உங்களை தொட முடியாது. எந்த பிசாசுடைய கிரியை உங்களை தொட முடியாது. எந்த மனிதனும் உங்களை தொட முடியாது. ஒருவனும் உனக்கு முன்பு எதிர்த்து நிற்பது இல்லை. நான் அநேக சாட்சிகளை சொல்லலாம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபத்துக்கு இன்னைக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். பயப்படாதங்க. நீங்கள் பயப்பட்ட ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அதான் தாவீது ராம் முழுவதும் என் கண்ணீர்னால் நான் நனைத்தேன். யாருங்க இப்படி செய்ய ஜெபம் பண்ண முடியும்? ராம் முழுவதும் ஜெபம், ராம் முழுவதும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவரை விடுதலை கொடுங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை உயர்த்துங்க அப்படி சொன்னங்கண்டு தான் கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார். ராம் முழுவதும் ஜெபம். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சின்ன ஒரு வேலை கிடைச்சிட்டுன்னா நம்ம ஜெபிக்கிறதுக்கு மாச்சப்படுறோம். தாவீது அவன் எவ்வளோ பெரிய ஒரு ராஜா, அவன் ஜெபம் பண்ணுனான், அவன் வேலையை கரெக்டாக செய்தான், அந்த மக்களை கவனித்தான், மக்களுக்கு நன்மை செய்தான். அவன் ஜெபம் பண்ண கண்டு தான் அவனுடைய எல்லா வேலைகளையும் ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. அவன் ஜெபம் பண்ண கண்டு தான் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். எத்தனை முறை தாவீதுக்கு விரோதமாக சவுல் எழும்பி வந்தான், ஆனால் கர்த்தர் தான் தாவீதை பாதுகாத்தார். அப்போ தாவீது ஒரு நாள் சொல்றாரு, நான் தேவனால் அபிஷேகப்பட்ட மனிதனை நான் எப்படி அவனை தொடுவது, அவனை கொல்லுவது? பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் தாவீதுக்கும் சவுலுக்குள்ள வித்தியாசம். அப்போ ஆண்டவர் தாவீதை ஏன் ஆண்டவர் சவுலை தொட விடலைன்னா, ஆண்டவர் தாவீதை உயர்த்துகிற ஒரு நேரம் வந்துட்டு ஒரு மேன்மையான காரியம் நடக்க போகிறது. தாவீதை கொண்டு தான் கர்த்தர் பெரிய காரியம் செய்யணும்னு திட்டத்தை வைத்தார். அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆம் பிரியமானவர்கள், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சோர்வாக இருந்தாலும் நீ எல்லாம் விட்டு ஆண்டுக்கிற ஆண்டவரே என் ஜெபத்துக்கு பதில் தாங்க, என் ஜெபத்தை கேட்டறலும். இன்றைக்கு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இப்போ என்னோடு இணைந்து நீ ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய நன்றி. Thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா. என் ஜெபத்தை கேட்டருளும். தாவீது உம்முடைய சமூக விண்ணப்பத்தை வைக்கிறார். என் ஜெபத்தை கேட்டருளும் சுவாமி, என் ஜெபத்தை கேட்டருளும், என் ஜெபத்தை கேட்டருளும் இயேசுவே, தாவீதின் குமாரனே, ஜனங்களை கண்டு மனதுருக்கம் உள்ளவரே, மனதுருகினீங்களப்பா. ஜனங்களை கண்டு மனதுருகினீங்களே. நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு மனதுருக்கத்தின் ஆவியானவர் இறங்குங்கப்பா, இறங்குங்க, என் ஜனத்துக்கு இறங்குங்கப்பா. யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் இப்பொழுதே மனம் இறங்கும் சுவாமி, மனம் இறங்கும். வேதனையோடு இருக்கிறவர்கள், கண்ணீரோடு இருக்கிறவர்கள், ஐயோ என் கண்ணீருக்கு பதில் கிடைக்காதா, என் பெருமூச்சினால் நான் இளைத்து போனேனே, நான் இளைத்து போன நான் சமாதானத்தை இழந்திட்டேனே, என் ஆண்டவனுக்கு ஜெபத்தை கேட்பாராக, என் ஜெபத்துக்கு பதில் தருவாரா ஆண்டவரே என்று கதறுகிற என் அன்பு குடும்பமே, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த இயேசுவை நீ விட்டு விடாதே. இந்த இயேசுவை நீ நம்பி வா. இந்த இயேசு உன்னுடைய ஜெபத்தை கேட்பார். இந்த இயேசு உன்னுடைய ஜெபத்தை கேட்டு உன் குடும்பத்தை வாழ வைப்பார். இந்த இயேசு உன் ஜெபத்தை கேட்டிருக்கும் ஜெபத்தை கேட்டு உன் குடும்பத்தில் காணப்படுற வியாதிகள், வறுமைகள், கஷ்டங்கள் எல்லாம் இயேசு மாற்றுவார். நன்றி இயேசு சுவாமி, என் பெருமூச்சின் ஜெபத்தை கேட்டருளும், என் இளைப்பாறுதல் தருவீராக. ஆண்டவரே, கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காண்டி ஜெபிக்கிறோம் ஐயா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, கண்ணீரோடு யார் யார் ஜெபிக்கிறார்களோ இப்பொழுது தேவனுடைய வல்லமை அந்த வீட்டுக்குள்ளே இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். உன் கண்ணீர் துடைக்கப்படட்டும் அப்பா. கற்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவருடைய ஜெபம் வல்லமை இறங்கட்டும். ஜெபம் கேட்கப்படுகிறது சகோதரி, ஜெபம் கேட்கப்படுகிறது. நன்றி இயேசு சுவாமி, நன்றி இயேசு சுவாமி. மூன்று வருட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக ஆண்டவரே குழந்தை இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிற என் அன்பு மகளே, ஆண்டவர் உன் கற்பத்தை இப்பொழுது தொடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன் கற்பத்தை அடைத்து வைத்திருந்த சத்துருக்கள், அந்த சர்ப்பத்தின் ஆவி இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மறைகிறது. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையோடு ஜெபிக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் கடன் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுகிறார். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலின் தேவனே நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுங்க.
என்னென்ன காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ அத்தனை காரியத்திலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அத்தனை காரியத்திலும் ஆண்டவரே என்னென்ன ஜெப ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ பரலோகத்தின் தேவன் உங்க பிள்ளைகள் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதியும். இப்பொழுதே கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், விண்ணப்பம் கேட்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தைராய்டு கட்டிகள் மறையட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கர்ப்பப்பையில காணப்படுற பிரச்சனைகள் மறையட்டும். இயேசுவின் நாமத்தினாலே பல வருட காலமா தலைவலினால் பாதிக்கப்பட்ட சகோதரி, உன் தலைவலி இயேசுவின் நாமத்தில் மறைகிறது. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு அற்புதம் நடக்கிறது. நன்றி ஆண்டவரே. எல்லா நெருக்கங்களும் மறையட்டும், எல்லா போராட்டங்களும் மறையட்டும், எல்லா கண்ணீர்கள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியம் ஜெபித்திருக்கிறார்களோ அத்தனை ஜெபத்தும் பதில் உண்டாகட்டும். ஆண்டவரே, ஒரு சகோதரி வஸ்து வாங்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, போராடி கொண்டிருக்கிறாங்க. அந்த வஸ்துக்கு அட்வான்ஸ் போடுறாங்க, ஆனால் நிறை நிறைவேற்றப்பட முடியவில்லை. ஆண்டவர் அட்வான்ஸ் போடுறாங்க, யாரோ ஒரு நபர்கிட்ட அதிகமாக கொடுத்துட்டாங்க. உம்முடைய மகளுக்கு அந்த வீட்டு வஸ்து வாங்க விடாதபடி போராடுகிற சபிக்கப்பட்ட ஆவி இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அது இப்பொழுது விலகும்படி நான் ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். அநேக வீட்டுல தேவனுடைய வல்லமை இறங்கி வருகிறது. உம்முடைய வல்லமை இறங்கி வருகிறதுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் தொடுவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீர் ஆசீர்வதியும். எல்லா மகிமையும் உமக்கு ஒருவருக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்கள் லெட்டர் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். அந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை பார்த்து நீங்கள் எப்பொழுதும் நானும் ஜெபிப்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஃபோனை தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.